என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். சிக்க மனமில்லை நாவல் பகுதி 20. வாங்க தொடர்ந்து கதை கேட்கலாம். அதிகாலை 4 மணி. எங்கோ கோழி கூவும் சத்தம் அந்த மயான அமைதியில் தெளிவாக வந்து விழுந்தது. கௌதம் மார்பில் விழி மூடி கிடந்தாள் யாழினி. அவள் முகத்தை மறைத்திருக்கும் கூந்தலை கௌதமின் கரம் மெல்ல அகற்றி அவள் செவியின் பின்னால் சுருகி வைத்தது. செக்க சிவந்திருந்த அவள் உதட்டை தன் விரல்களால் இதமாக வருடியவன் அவள் உச்சியில் இதழ் பதித்தான். அவள் ஆடாமல் அசையாமல் படுத்து கிடக்க அவளை இறுக்கமாக கட்டிக்கொண்டு மெல்ல விழி மூடினான். கௌதமிடம் தன்னை முழுமையாக இழந்துவிட்ட யாழினியின் மனதில் ஒரு நடுக்கம் இருந்து கொண்டேதான் இருந்தது. கௌதம் தன்னை ஏமாற்றி விடுவானா, தங்கள் குழந்தையை பிரிய நேருமோ என்ற பயம். ஆனால் அதையும் தாண்டி ஒரு நம்பிக்கையும் அவள் மனதில் உருவாகி இருக்கிறது. அவள் விழிகளும் மெல்ல மூடிக்கொண்டன. காலை கௌதம் யாழினி இருவரும் எழும்போது 10 மணி ஆகிவிட்டது. சற்று முன்பு விழித்திருந்தாலும் கௌதமின் அணைப்பில் கிடந்த யாழினிக்கு அவனை விட்டு விலக மனம் வரவில்லை. அவன் எழும் வரை விழிமூடி கிடந்தாள். கௌதம் லேசாக அசையும் போது அவன் உடலின் மீது ஒரு பாரம். என்ன இது? சட்டென்று விழிகளை திறந்தவன் மார்பில் சாய்ந்து கிடக்கும் யாழினியை கண்டு முகம் மலர்ந்தான். அவனது அணைப்பு இன்னும் இறுக்கமானது. அவன் விழித்துக் கொண்டான் என்று யாழினிக்கு புரிந்தது. அவனது அடுத்த செயல் என்னவாக இருக்கும் என்று அறியும் ஆவலில் அவள் விழி மூடியே கிடக்க அவன் விரல்கள் பட்டு போன்ற அவள் மேனியில் இதமாக ஓடுகிறது. அது அவன் அவள் மீது கொண்ட காதலையும் ஆசையையும் அவளுக்கு உணர்த்தியது. அவள் உறங்குகிறாள் என்று நினைத்து இதமாக விரல்களை ஓடவிட்டவன் கை நீட்டி மேஜை மீது இருக்கும் செல்போனை எடுத்தான். அவளை ஒரு கரத்தால் அணைத்தபடியே நேரத்தை பார்த்தவன், ஓ 10:05 ஆயிடுச்சா என்று கூறிவிட்டு செல்லை மீண்டும் மேஜை மீது வைத்தான். இப்போது அவன் விழிகள் ஆழ்ந்து உறங்குவது போல் விழிமூடி கிடக்கும் யாழினியின் முகத்தை உற்று பார்த்தது. ஒரு குழந்தை போல் அவன் மார்பில் துஞ்சும் அவள் முக அழகை தன் விரல்களை ஓடவிட்டு ரசித்தான். அவளது செவ்விதழ்கள் கடும் சிவப்பாகி போயிருக்கிறது. அவன் உதட்டின் அத்துமீறலால் பூசப்பட்ட சாயம் என்பதை புரிந்து கொண்டவனின் இதழ்களில் குறும்பான புன்னகை. அவள் இதழை ஆசையாய் வருடியவன் அந்த ஆசையின் உச்சத்தில் அழகான முத்தம் ஒன்றை அவள் உதட்டில் இதமாக பதித்தான். அந்த முத்தத்தின் குளிர்ச்சி யாழினி உச்சி முதல் பாதம் வரை பரவியது. அது அவளை ஏதோ செய்ய மெல்ல விழிகளை திறந்து அவனை பார்த்தாள். அதை கண்டதும் குட் மார்னிங் என்று புன்முறுவலோடு கூறினான் கௌதம். குட் மார்னிங் கௌதம் என்றவளின் விழிகளில் ஒரு கேள்வி, சந்தேகம், பயம். அதை அப்படியே மனதில் வாங்கும் போது கௌதமின் மனம் வலித்தது.
வார்த்தையால இல்ல, என்னோட செயலால உன்னுடைய இந்த கேள்விகளுக்கும் சந்தேகத்துக்கும் பயத்துக்கும் பதில் சொல்றேன் என்று கூறியது அவன் மனம். அவளது விழிகளை ஆழமாக பார்க்கும்போது அவன் விரல்கள் ஆடையற்ற அவள் மேனியை ஆசையாய் வருடியது. சிலிர்த்து கொண்டவள் மெல்ல விழிகளை மூடிக்கொண்டாள். வருடலின் தீவிரத்தை உயர்த்தி அவள் மீதும் அவள் உடல் மீதும் தான் கொண்ட ஆசையை அழுத்தல்களிலும் முத்தங்களிலும் அவளுக்கு உணர்த்தினான். விழி மூடி கிடந்தவள் தன் உடலில் மேயும் அவனது கரத்தின் தீண்டல்களில் தன்னை மறந்தாள். அவளை ஆசை ஆசையாய் புணர்ந்தவனின் பரந்து விரிந்த மார்பின் வேர்வை ஈரத்தில் முகம் புதைத்து கிடக்கும் போது அவள் இதழ் அவன் மார்பில் லேசாகப்பட்டது. அவனை முத்தமிட அவளுள் ஒரு ஆசை இருந்து கொண்டே இருக்கிறது. தெரியாமல் இதழ் பட்டதும் இதழை அப்படியே அழுத்தி அவன் மார்பில் முத்தமிட்டாள். தெரியாமல் பட்டதையும் தெரிந்தே பட்டதையும் புரிந்த கௌதம் இப்போதும் அவள் மனம் தன்னை நம்ப மறுக்கிறது என்பதை உணர்ந்தான். அவள் கரம் தவறிக்கூட அவன் உடலை அணைக்கவோ தீண்டவோ இல்லையே. இதழ்கள் கூட தெரியாமல் தான் முதலில் பட்டது. அதை அவளுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டாள், அவ்வளவுதான். போக போக என்ன உனக்கு புரியும் யாழினி, உன்னுடைய கைகள் என்ன அணைக்கிற அந்த நாள் வெகு தூரத்துல இல்ல என்றது அவன் மனம். அவள் செவியில் இதழ் பதித்த கௌதம், டைம் ரொம்ப ஆயிடுச்சு, ஆபீஸ் போகணும் என்று கூற மெல்ல விழிகளை திறந்தவள் தலை உயர்த்தி அவனை பார்த்தாள். ஆபீஸ் போறீங்களா? ம். உங்க பிரைவேட் செக்ரட்டரியா நானும் வரணுமா? ஏன் என் கூட இருக்க உனக்கு விருப்பம் இல்லையா? அவள் பதில் சொல்ல தயங்கினாள். நீ 24 மணி நேரமும் என் கூடவே இருக்கணும்னு தான் இந்த வேலைய என்னுடைய வீட்டுல இருக்கிறவங்க உனக்கு போட்டு கொடுக்க சொன்னாங்க. நானும் அதை விரும்பிதான் உன்னை என் கூட வச்சுக்கிட்டேன். அதையும் தாண்டி உன்னுடைய மனசுக்குள்ள சில கேள்விகள் சந்தேகங்கள் இருக்கு. அதுக்கெல்லாம் என்னுடைய ஒரே பதில், என்ன முழுசா நீ நம்பலாம். நீ என் கூட வரியா இல்லையா? ஆவலாய் கேட்டவனின் விழிகளில் ஆவல். வரேன் என்றவள் அவன் மார்பில் இருந்து விலகி படுக்கையில் சாய்ந்தாள். 11:30 ஆன போது இருவரும் தயாராகி மாடி இறங்கி வந்தனர். அம்மா கீர்த்தனா இருவரும் ஹாலில் அமர்ந்திருக்கிறார்கள். குட் மார்னிங் இருவரும் பொதுவாக இருவருக்கும் கூற அவர்களும் குட் மார்னிங் என்று பொதுவாக கூறினார். கௌதம், உனக்கு யார் மேல கோபம்? அம்மா வார்த்தைகளில் உஷ்ணம். கோபமா? ஏன் அப்படி கேக்குறீங்க? நேத்து யார் மேல இருந்து கோபத்தை கார் ஓட்டுறதுல காட்டுன? கண்ணா பின்னான்னு காரை ஓட்டிட்டு போன. அதை பார்த்துட்டு அப்பாவும் கௌரியும் பயந்து போயிட்டாங்க தெரியுமா? அவங்களும் காரோட வேகத்தை ஏத்தியும் உன்னை பிடிக்கவே முடியல. அந்த அளவு ஃபாஸ்டா போன. நாங்க பயந்தே போயிட்டோம். நாங்க வீடு வந்து சேர்ந்ததும் நீ எப்ப வந்தேன்னு சுந்தர் கிட்ட கேட்டோம். நீ வந்து 15 நிமிஷம் ஆச்சுன்னு சொன்னாங்க. நாங்களும் ஃபாஸ்டா தான் வந்தோம். அப்படி இருந்தும் நீ எங்களை விட 15 நிமிஷம் முன்னாடியே வீடு வந்து சேர்ந்திருக்க. அப்ப எவ்வளவு ஸ்பீடா நீ வந்திருக்கேன்னு புரியுதா? ஏன் கௌதம் இந்த கோபம்? யார் மேல இந்த கோபம்? அம்மா வார்த்தைகளில் உஷ்ணம் சிறிதும் குறையவில்லை. புன்னகைத்தவன், இனிமே கவனமா இருப்பேம்மா என்றான்.
அவன் முகத்தில் இன்று வரை இல்லாத ஒரு மாற்றம், மகிழ்ச்சி, பொலிவு அவை அனைத்தும் யாழினியின் முகத்திலும் கண்ட அவனது அம்மா கீர்த்தனா இருவருக்கும் இருவரும் சேர்ந்து விட்டார்கள் என்பது புரிந்தது. சரி, ரெண்டு பேரும் இப்ப எங்க கிளம்பிட்டீங்க? ஆபீஸ். நீ 11:30க்கு ஆபீஸ் போனா ஆபீஸ்ல வேலை பாக்குறவங்க எத்தனை மணிக்கு வருவாங்க? அம்மா, நான் 11:30க்கும் போவேன், சாயந்தரம் 5 மணிக்கும் போவேன். ஆனா என் ஆபீஸ்ல வேலை பாக்குறவங்க சரியா 9 மணிக்குள்ள ஆபீஸ்ல இருப்பாங்க. நான் யாருக்கும் எந்த கண்டிஷனும் இன்னைக்கு வரைக்கும் போட்டதில்ல. ஆனா அவங்களுக்கே தெரியும். அப்படின்னா யாழினி உங்க ஸ்டாஃப் இல்லையா? குறும்பாக கேட்டாள் கீர்த்தனா. அண்ணி, யாழினி என்னுடைய ஸ்டாஃப் தான், என்னுடைய பிரைவேட் செக்ரட்டரி. அவ எப்பவும் என் கூட தானே இருக்கணும், அதனால பிரச்சனை இல்ல. சரி சரி, ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு கிளம்புங்க. அம்மா கூற இருவரும் ஒன்றாக உணவை முடித்துக் கொண்டு புறப்பட்டனர். கௌதம் யாழினி இருவரும் அலுவலகத்தை எட்டிய போது கௌதமுக்காக வாசலில் காத்து நிற்கிறாள் சின்மயி. அவளை கண்டதும் யாழினி நகர்ந்து செல்ல முயல அவள் கரத்தை பிடித்தான் கௌதம். அதை கண்ட சின்மயி முகம் இருண்டு போனது. யாழினி முகம் மலர்ந்தது. என்ன சின்மயி? கௌதம் கேட்க, கௌதம், நேத்து நைட்டு அதே பொண்ணு என்ன கூப்பிட்டு இருந்தா. உனக்கு ஒரு குட் நியூஸ் இருக்கு. நீ நாளைக்கு சாயந்தரம் ஹோட்டல் கௌதமுக்கு வா, உன்னை பார்க்கணும், கௌதம் பத்தி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னு சொன்னா. அவ யாருன்னு தெரிஞ்சுக்க நீயும் விரும்புறேன்னு நினைக்கிறேன். அப்படி விரும்புனா சாயந்தரம் உன்னுடைய ஹோட்டலுக்கு வா. சரியா 5 மணிக்கு சந்திக்கலான்னு தான் அந்த பொண்ணு சொல்லியிருக்கா. சரி வரேன். அந்த பொண்ணு யாருன்னு தெரிஞ்சுக்க எனக்கும் ஆசையா இருக்கு. ஓகே, அப்படின்னா சாயந்தரம் 5 மணிக்கு உங்க ஹோட்டலுக்கு நீ வந்துடுவல? கண்டிப்பா. இன்று சின்மயி குழந்தையோடு அல்ல, தனியாக தான் வந்திருக்கிறாள். அப்படின்னா நான் கிளம்பவா? ஓகே. அவன் கரம் இப்போதும் யாழினி கரத்தை பிடித்துதான் இருக்கிறது. அதை ஒரு முறை பார்த்த சின்மயி விழிகளில் ஒரு பொறாமை, அதையும் தாண்டி ஒரு கோபம். இரண்டையும் கௌதம் யாழினி இருவரும் கண்டனர். அவள் கிளம்பி விட்டாள். யாழினி கரத்தை விடாமல் பிடித்தபடியே தன் அறையை நோக்கி கௌதம் நடக்க, கௌதம் கையை விடுங்க, இது ஆபீஸ், எல்லாரும் பாப்பாங்க யாழினி கூற, அப்படியா, அதனாலதான் பயமா இருக்கு. புரியாமல் அவனை பார்த்தாள். ஆபீஸ் ஆனதாலதான் உன் கையை விட பயமா இருக்கு. ஏன்? என்னவோ நேத்து தான் நான் சின்மயி மேல காதல் கொண்ட மாதிரி இல்ல நீ நேத்து நடந்துகிட்ட, இப்பவும் அதே மாதிரி நடந்துகிட்டா என்னால என்ன செய்ய முடியும்? நீ சொன்ன மாதிரி இது ஆபீஸ் ஆச்சே, உன்னை கண்டிக்கவோ தண்டிக்கவோ முடியாதே. திரும்பவும் கரண்ட் கம்பத்தை நோக்கி கார வேகமா ஓட்டவும் முடியாது அவன் கூற, அதன் பிறகு நடந்தவைதான் அவள் மனத்திரையில் ஓடியது. அவள் முகம் நாணத்தில் சிவந்தது. அதை புரிந்து கொண்ட கௌதம் குறும்பாக சிரித்தான். சாரி, நீங்க சின்மயி மேல நேத்துக்கு காதல் வயப்படல, ஆனா நேத்து தான் என்னவோ முதல் தடவை பார்த்து காதல்ல விழுந்த மாதிரி உங்க ரெண்டு பேர் பார்வையும் இருந்தது. அததான் என்னால தாங்கிக்க முடியல. இதையே நான் திருப்பி சொன்னா ஏத்துப்பியா? சொன்னா என்ன, கண்டிப்பா ஏத்துக்கிட்டு தானே ஆகணும். முதல் காதல் யார் மனசுலயும் அழியறதில்ல.
புரிஞ்சுக்கிட்டா சரிதான், அது எனக்கு மட்டும் இல்ல உனக்கும் பொருந்தும் என்று கூறும்போது கௌதம் மனதில் கிருஷ்ணா மீது ஒரு பொறாமை. அது அவன் முகத்தில் அப்பட்டமாக தெரிந்தது. அதை பார்த்து யாழினி சிரித்தாள். இந்த பொறாமையை பார்க்க வேண்டும் என்பதற்காகவே இப்படி ஒரு வார்த்தையை அவள் கூறினாள் என்பது அவளுக்கு மட்டும்தானே தெரியும். கிருஷ்ணாவை பிடிக்காதுன்னு சொன்ன, பிடிக்கிறது வேற மறக்கிறது வேற, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு கௌதம். ஓ அப்படியா? சரி வா. அவள் கரத்தை விடுவித்து விட்டு கௌதம் நடக்க அவனோடு நடந்த யாழினி, நீ நடந்தால் நடையழகு, நீ சிரித்தால் சிரிப்பழகு என்ற பாடலை வார்த்தைகள் இல்லாமல் முணுமுணுக்க அவள் கிருஷ்ணாவை நினைத்து உருகி இந்த பாடலை பாடுகிறாள் என்று கௌதம் நினைத்தான். தன் அறைக்கு வந்ததும், யாழினி இப்ப எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு மீட்டிங் இருக்கு. அந்த மீட்டிங்ல என் கூட கலந்துக்க போறது 2 VIPs. 2 பேருமே பொம்பளை விஷயத்துல கொஞ்சம் மோசம். அவங்க முன்னாடி நீ என் கூட இருந்தா நல்லா இருக்காது. ஆபீஸ்ல நான் ட்ரெஸ் மாத்திர ஒரு ரூம் இருக்கு, நீ மீட்டிங் முடிகிற வரைக்கும் அங்க போயிரு. அங்க ஒரு செட்டி இருக்கு, படுத்து தூங்கணும்னா தூங்கலாம். பியூன் பாஸ்கர் கிட்ட அந்த ரூம் எங்கன்னு சொல்லி கேட்டா அவர் காட்டுவாரு. ஓகே டைம் ஆகுது என்று கூறியவன் எழுந்து கொள்ள அவனோடு வெளியே வந்த யாழினி பியூன் பாஸ்கரை நோக்கி நகர கௌதம் மீட்டிங் ஹாலுக்கு சென்றான். சிறிது நேரத்தில் மீட்டிங் ஆரம்பமாகிவிட்டது. ஒரு 15 நிமிடம் கழித்து யாழினி அமர்ந்திருந்த அரைக்கதவு தட்டப்பட்டது. செட்டியில் சாய்ந்து அமர்ந்திருந்த யாழினி எழுந்து வந்து கதவை திறந்தாள். பியூன் பாஸ்கர் நிற்கிறார். மேம், உங்களை பார்க்க கிருஷ்ணான்னு ஒருத்தர் வந்திருக்காரு. கிருஷ்ணாவா? ஆமா. எங்க? கீழே கேண்டீன்ல வெயிட் பண்றதா சொல்லிட்டு போனாரு. உங்களை கேண்டீனுக்கு போக சொன்னாரு. ஓகே, நான் போய் பாக்குறேன். பியூன் அங்கிருந்து நகர அவள் அந்த அறையிலிருந்து வெளியே வந்தாள். கேண்டீனை நோக்கி அவள் நடக்கவும் மீட்டிங் முடிந்து அனைவரும் வெளியே வரவும் சரியாக இருந்தது. யாழினி எங்கோ செல்வதை கண்ட கௌதம் தன் அருகில் வந்து நின்ற பியூனிடம், யாழினி எங்க போறாங்க என்று கேட்டான். கிருஷ்ணான் ஒருத்தர் அவங்கள பார்க்க வந்திருக்காரு, அவரை பாக்குறதுக்காக போறாங்க. கிருஷ்ணாவா? எங்க? கேண்டீன்ல வெயிட் பண்றதா சொல்லிட்டு போனாரு. மேம் கேண்டீனுக்கு தான் போறாங்க. சரி, உள்ள மீட்டிங் ஹால்ல கொஞ்சம் ஃபைல்ஸ் இருக்கு, அதையெல்லாம் எடுத்துட்டு போய் என் டேபிள்ல வைங்க. Okay sir. Peon meeting ஹாலுக்குள் செல்ல கௌதம் யாழினி பின்னால் சென்றான். பகுதி 20 நிறைவடைந்தது. பகுதி 21 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.